நமச்சிவாய வாழ்க. இப்போது குருமாசனுடைய கொழுக்காட்சி நடைபெற்றது. கொழுக்காட்சி என்பது குரு இல்லை, சாட்சாத் அந்த பரமேஸ்வரனே இறங்கி வந்து காட்சி கொடுக்கிறது நிகர். இப்ப குரு பார்த்தாரு பார்த்தீங்களா, இந்த கொழுக்காட்சி கொழுக்காட்சியில குருநாதர் பார்க்கும் போது நம்முடைய அனைத்து கர்மங்களையும் கரைஞ்சு போயிடுமா. அதனாலதான் தேடி போய் கொழுக்காட்சி பார்க்கணுன்றது. அதே போல குரு பணி செய்யணும், குரு தொண்டு செய்யணும். அதே போல மடத்துல வந்து வருஷத்துக்கு ரெண்டு முறை நிகழ்ச்சி நடக்குது. ஒண்ணு மாணிக்கவாசகருடைய குரு பூஜையிலாவும், இன்னொன்னு குருமாசனுடைய தை திருவாதிரை ஜென்ம சிறப்பு நடக்குது. அங்கேயும் இதே மாதிரி கொழுக்காட்சி நடக்கும். அந்த கொழுக்காட்சியில நம்ம போய் தொடணும், அடிக்கணும், முடியும் அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்படியே நீ எங்க இருக்கீங்களோ அங்கேருந்து அப்படியே சுவாமியை பாருங்க, சுவாமி உங்களை பார்ப்பார். யாரும் வந்து முட்டி மோதி அடிச்சு பிடிச்சி எல்லாம் இது பண்ணாதீங்க. அழகா சுவாமி உங்களை பார்ப்பார். உங்களை சுவாமியோட கருணை பாரு உங்களை பார்க்கும் போதே அந்த மும்மலங்களும் கரைஞ்சு போயிடும். சரிங்களா? அதனாலதான் குரு அடிக்கடி குருவை தரிசனம் பண்ணணும், குருவோட பாடம் நம்ம ப-, பண்ணணும். அதே போல குருவோட ஸ்பரிசனம், அவர் தொட்டு யாருக்கும் அந்த வாய்ப்பு கிடையாது. எந்த குருவும் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. நம்ம குரு தொட்டு விபூதிட்டு ஆசீர்வாதம் பண்றாங்க. தொடும் போதே நம்முடைய அனைத்து வினையும் திறந்து போயிடுச்சு. அதனால நம்ம குரு போல ஞானமான குருவிட்ட தீட்சை எடுத்து குரு பக்தி பண்ணுங்க. அதே போல குருவோட கொழுக்காட்சி பார்க்கறது, குருவோட ஜென்ம நட்சத்திர விழா. அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா தை திருவாதிரை ஜனவரி முப்பது சனிதனுடைய ஐம்பதாவது ஜென்ம நட்சத்திர விழா போகுது, பொன் விழா. கைத்தட்டினா மட்டும் போதாது, எல்லாரும் நிகழ்ச்சியில கலந்துக்கணும். குரு பணி செய்யணும் முதல்ல. சும்மா வந்தா போனா டிபியில வச்சோம் பேசணுன்றதுலாம் ரெண்டாவது. குரு பணி பண்ணுங்க, குரு தொண்டு செய்யுங்க. கண்டிப்பா அதுதான் ஞானத்தை கொண்டு போகணும். நம்முடைய கர்ம வினை கரைக்கத்தான் வந்திருக்கோம், சேர்க்க வரல. அது எப்படின்னு உணரணும். அதாவது நம்ம ஏன் பிறந்தோன்றது ஒரு கேள்வி. நம்ம வாரியார் சுவாமி அழகா சொல்லியிருக்காரு, பிறக்க கூடாதுன்றதுக்காக பிறந்தோம். அதுக்கு வழி என்னன்னா நம்ம கூனம்பட்டி செல்வனுடைய திருவடி பிடிச்சா.